கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகின்றேன். தொடர்ந்தும் கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். கடந்த நாள் நாங்கள் பார்த்த நாம் நம்முடைய சுய நீதியினாலே தான் நாம் தேவனை தேடுகிறோம் என்று சொல்லி, ஆனால் தேவன் நம்மிடத்தை எதிர்பார்க்கிறேன்னா தேவ நீதி கேட்ட விதமாக நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். நாம் அதுக்கேற்ற விதமாக தான் கர்த்தரை தேட வேண்டும் என்று சொல்லி நாம் கர்த்தருடைய வார்த்தை மூலமாக நாம் அறிந்து கொண்டோம். அதான் ரோமர் 10ஆம் அதிகாரம் 2, 3 வசனங்களை நாங்கள் அதை பார்த்து நாங்கள். அப்போ தேவனை பற்றி வைராக்கியம் நமக்கு இருக்குதான். ஆனால் அந்த வைராக்கியம் பார்த்தீங்கன்னா அது அறிவுக்கேற்ற வைராக்கியமாக அல்ல. அறிவுக்கேற்ற வைராக்கியம் என்றால் தேவன் அறிகிற அறிவு அதான் நாங்கள் கடந்த முறை நாங்கள் பார்த்து நாங்கள். அதாவது மாமசத்தோ இரத்தத்தோடும் அறிகிற அறிவு அல்ல, பரிசுத்த ஆவியானவர் நமக்கு வெளிப்படுத்துவதன் மூலமாக அறிகிற அறிவு. அப்போ அந்த அறிவின்படி தான் நாம் என்ன செய்ய வேண்டும், நம்முடைய வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். நம்முடைய ஜெபம் இருக்க வேண்டும், நம்முடைய வேத வாசிப்பு அப்படித்தான் இருக்க வேண்டும், அன்றாண்ட வாழ்க்கை அதுக்கேற்ற விதமாக இருக்க வேண்டும். அப்போ நம்முடைய சுவாபங்கள் அதுக்கேற்ற விதமாய் மாறிக்கொண்டு வரும். நாம் சுய நீதியின்படி நாம் கர்த்தரை தேடுகிறபடியால் தான் நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றம் இல்லை, நம்ம ஜெப வாழ்க்கையிலே மாற்றம் இல்லை, நம்முடைய பார்த்தீங்க கர்த்தருடைய வார்த்தையை வாசிப்பதிலும் தியானிப்பதிலும் பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றம் இல்லை. நாம் ஞாயிற்றுக்கிழமை தவறாமல் ஆண்டோடைய சமூகத்தில் போவதிலும் பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றமும் இல்லை. இப்படி வருஷம் வருஷமாக அப்படி நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றத்தை பார்க்க முடியல. அப்போ எப்போ நான் தேவ நீதி கேட்டு விதமாய் செயல்படுகிறேனோ அப்போ தான் பார்த்தீங்கன்னா என்னுடைய வாழ்க்கையிலே மாற்றத்தை நாம் காண முடியும். அதுதான் தேவன் விரும்புகிற பரிசுத்தம் வரும், தேவன் விரும்புகிற ஒரு வளர்ச்சி வரும், தேவன் விரும்புகிற ஒரு கனியுள்ள ஒரு வாழ்க்கை நம்மிடத்தில் வரும். நாம் விரும்புகிற வளர்ச்சி அல்ல, நாம் விரும்புகிற பரிசுத்தம் அல்ல, தேவன் விரும்புகிற பரிசுத்தம் வரும். அதுதான் முக்கியம். இன்றைக்கு நாம் சுய நீதியின்படி இப்படி இப்படி செய்தால்தான் சரி என்று நாம் நினைக்கிறோம். இப்படி தான் தேவனை தேடுவோம் என்று நாம் ஒரு கண்டிஷன் வச்சிருக்கிறோம். அப்படி அல்ல, கர்த்தருடைய வார்த்தை அதான் தேவ நீதியின்படி நாம் செய்ய வேணும். அப்போ கர்த்தருடைய வார்த்தை எப்படி சொல்லுகிறது அதன்படி தான் நாம் என்ன செய்ய வேண்டும் தேவனை ஆராதிக்க வேண்டும். ஞாயிற்றுக்கிழமையிலே கர்த்தருடைய வார்த்தை எப்படி சொல்லுகிறது அதுக்கேற்ற விதமாக தான் நாம் நம்முடைய ஜெபத்தை நாம் செய்ய வேண்டும். அப்போ கர்த்தருடைய வார்த்தை தான் நமக்கு மையம். அதுதான் பார்த்தீங்கன்னா நமக்கு போஜனமாக இருக்கிறது. அப்போ அந்த கர்த்தருடைய வார்த்தை வைத்து தான் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையும் நம்முடைய கிறிஸ்துவோடு இருக்கிற அந்த வாழ்க்கையை நம்ம கர்த்தருடைய வார்த்தை மையமாக வைத்து தான் நாம் வாழ வேண்டும். அதான் தேவ நீதி கேட்டு விதமாக நாம் வாழ்வது. பாருங்க, இப்போ சுய நீதியின்படி நாம் தேவனை தேடினால் அது எப்படி இருக்கும் என்று நான் உங்களை காட்ட விரும்புகிறேன். பாருங்க, லூக்கா எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 39-52 உள்ள காரியங்களை நாங்கள் பார்க்கலாம். ஸோ எல்லாத்தையும் நான் வாசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. பாருங்க, 39ஆம் வசனத்தில் நான் வாசிக்கிறேன். கர்த்தர் அவனை நோக்கி, பரிசேயராகிய நீங்கள் போஜன பான பாத்திரங்களில் வெளிப்புறத்தை சுத்தமாக்குகிறீர்கள், உங்கள் உள்ளமோ கொள்ளையினாலும் பொல்லாப்பினாலும் நிறைந்திருக்கிறது.
பாருங்க, அப்போ இது வந்து அதிகமாய் பாருங்க பரிசேயர் வேத பாரகர் குறித்து இயேசு கிறிஸ்து வந்து சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. 39லேருந்து 52 வசனத்திலே வந்து இயேசு கிறிஸ்து சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். பாருங்க, இதில் அவர் என்ன சொல்லுகிறார் 39ஆம் வசனத்திலே, அப்போ வாங்க வெளித்தோற்றத்தில் தான் நாங்கள் என்ன சுத்தமாக நாம் அவர்கள் வைக்கிறார்களாம் வெளித்தோற்றத்தை. அப்போ இன்றைக்கு நாம் அப்படித்தான் கிறிஸ்துவை நாம் எப்படி நாம் தேடுகிறோம் என்றா, மற்றவர்களுக்கு முன்பாக எப்படி நாம் காட்சியளிக்கிறோம் என்றா, வெளித்தோற்றத்தின் மூலமாக, அதாவது நாம் வந்து தாழ்மை உள்ளவர்களைப் போல நாம் வந்து காட்டுவது. ஆனால் உண்மையாக உள்ளத்திலே தாழ்மை இருக்காது. ஆனால் வெளித்தோற்றத்திலே வந்து நாம் எப்படி காண்பிக்கிறோம் என்றால் தாழ்மை உள்ளவர்கள் போல நாம் காண்பிக்கிறோம், மற்றவர்களுக்கு உதவி செய்கிறது போல நாம் காண்பிக்கிறோம். ஆனால் உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா உதவி செய்கிற அந்த பண்பாடு நமக்கு இல்லை. அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மனுஷர் பார்க்கத்தக்க விதமாகத்தான் இன்றைக்கு நாம் ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையை நாம் வாழ்கிறோம். அதாவது மற்றவர்கள் பார்த்து என்னை ஒரு நீதிமானாக அவர்கள் பார்க்கும்போது தெரிய வேண்டும், அல்லது நான் பக்திவானை போல அவர்கள் பார்க்கும்போது தெரிய வேண்டும் என்று சொல்லி மனுஷர் பார்க்கத்தக்க விதமாகத்தான் நாம் என்ன செய்கிறோம் என்றால் வெளிப்புறத்தை சுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்ம உள்ளத்திலே பார்த்தீங்கன்னா தேவன் பார்க்கிறத பார்த்தீங்கன்னா உள்ளத்திலே பார்க்கிற காரியங்களில் பார்க்கும்போது அதில் அசுத்தம் இருக்கிறது, கோபம் இருக்கிறது, கசப்பு இருக்குது, எரிச்சல் இருக்குது, பொறாமை இருக்குது, சண்டை பண்ணுகிறது இருக்குது, விட்டு கொடுக்காத தன்மை இருக்கிறது. பாருங்க, ஒருவன் வந்து நல்லா காரியத்தை செய்தால் அதை பார்த்து நாம் எரிச்சல் படுவது, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே இருக்கிறாங்க. வெளியில பார்க்கும்போது நல்லா ஜெபிக்கிற சிஸ்டர், வெளியில பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நல்ல அந்நிய பாஷை பேசுகிற சிஸ்டர், வெளியிலே பார்க்கும்போது அவர் தீர்க்க சொல்லுகிறவர் என்று சொல்லி நாம் வெளித்தோட்டத்தை நாம் எல்லாம் வந்து கணக்கு போடுவோம். ஆனால் தேவன் பார்த்தீங்கன்னா சொல்லுகிறார் பாருங்க, வெளிப்புறத்தை சுத்தமாக்குறீர்கள், ஆனால் உங்கள் உள்ளமோ கொள்ளையினாலும் பொல்லாப்பினால் நிறைந்திருக்கிறது. அப்ப பாருங்க, அப்ப நாம் சுய நீதியின்படி நாம் கர்த்தரை தேடினால், அதான் இங்க சொல்லப்பட்டிருக்கு, நம்முடைய வாழ்க்கை மாறாது. வெளித்தோற்றத்தை நாம் வந்து காண்பிக்கலாம், பக்திவான்களைப் போலவும் நல்ல ஜெப வீரரை போலவும் கர்த்தருக்காக ஓடுகிறவர்களாகவும் நாம் நம்மை காண்பிக்கலாம் வெளித்தோட்டத்திலே. அப்போ வெளித்தோட்டத்தை பார்த்து தான் மக்கள் சாட்சி சொல்வார்கள், இவர் நல்லா ஜெபிக்கிற மனுஷன் சொல்லி சொல்வார்கள். பாருங்க, அவருடைய வாயிலிருந்து நல்ல வார்த்தைகள் வருகிறது, கிருபை நிறைந்த வார்த்தைகள் அவருடைய வாயிலிருந்து வருதுன்னு சொல்லி வெளித்தோட்டத்தை சொல்வார். ஆனால் வீட்டுக்குள் பேசுகிற வார்த்தை வந்து அது கணவனுக்கோ மனைவிக்கோ பிள்ளைகளுக்கு தான் தெரியும் வீட்டை அவர் எப்படியான வார்த்தை பாவிக்கிறார். ஆனால் சபையில வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிருபை நிறைந்த வார்த்தை அவர்கள் பாவிப்பார்கள். அப்போ தான் வெளித்தோட்டத்திலே நாம் காண்பிக்கிறது. அதுதான் பரிசேயராக தான் செய்தார்கள். அதான் ஆண்டவர் சொல்கிறார் வந்து வெளித்தோட்டத்தை நீங்களாம் சுத்தமாக்கி கொண்டிருக்கிறீங்க, ஆனால் உங்களோட உள்ளந்தான் பார்த்தீங்கன்னா பொல்லாப்பால் நிறைந்திருக்கிறது. அப்போ முள்ளுக்குள்ள மாற வேண்டும். அப்போ நாம் தேவ நீதியின்படி நாம் தேவனை தேடும் போது பார்த்தீங்கன்னா அதான் யோவான்னு சொல்லப்பட்டிருக்கண்டா, உள்ளும் புறம்பும் மேய்ச்சலை நாம் கண்டடைவோம்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ முதல் வந்து மாற்றம் எங்கே வரும் என்று சொன்னால் என் உள்ளத்தில தான் வரும், உள்ளுக்குள்ள தான் மாற்றம் வரும். அப்போ அந்த மாற்றம் வந்து வெளியில அது பார்க்கக்கூடியதாக இருக்கும். அது வந்து நாம் நடிக்க தேவையில்லை. அது வந்து மக்கள் வந்து உண்மையாகவே அந்த மாற்றத்தை பார்ப்பார்கள். அதான் மனம் திரும்புதல், ஒரு மன மாற்றத்தை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதுதான் வந்து எப்படின்னு சொன்னா நாம் தேவ நீதியின்படி நாம் கர்த்தரை தேடினால்தான், அதாவது கர்த்தருடைய வார்த்தை எப்படி சொல்லுகிறதோ அதன்படி என்னுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையை நான் வாழ்வது, அதான் தேவ நீதியை நான் நிறைவேற்றுவது. அதைப்படி வாழ்ந்தால்தான் எனக்குள் மாற்றம் உண்டாகும். மற்றவர்களுக்கு முன்பாக நடிக்க தேவையில்லை, மற்றவர்களுக்கு முன்பாக என்னை நான் மாற்றிக்கொள்ள தேவையில்லை. வீட்டை நான் எப்படி இருக்கிறேனோ அதே மாதிரி சபையிலும் நான் இருப்பேன். வெளியிடத்துல நான் எப்படி இருக்கிறேனோ அதே மாதிரி சபையிலும் நான் இருப்பேன். இன்றைக்கு பாருங்க, அநேக சபையிலே வேறு விதமாக நடக்கிறார்கள். ஆனால் பார்த்தீங்கன்னா வீட்டில் வேறு விதமாக இருக்கிறார்கள். அது ஃப்ரெண்ட்ஸோடு சந்திக்கும் போது வேறு விதமாக இருக்கிறார்கள், அவங்களோட பேச்சு வேறு விதமாக இருக்கிறது. ஆனால் ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா கர்த்தர் நல்லவர், கர்த்தர் பெரியவர், பிரேஸ்ல சிஸ்டர், கர்த்தர் எல்லாம் பார்த்து கொள்வார் சொல்லி நாம் அதை சொல்லுவோம். ஆனால் வெளியிலே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சில தேவையற்ற வார்த்தைகளை நாம் வந்து பேசி மற்றவர்களை காயப்படுத்தி, மற்றவர்களை குற்றப்படுத்தி, மற்றவர்களை நம்முடைய வார்த்தையினால் அவர்களை தாக்கி, மற்றவர்களை தேவையற்ற காரியங்களினாலே பேசி இப்படியான காரியத்தை நாம் செய்கிறோம். அதனால் பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றம் இல்லை. ஏன்னா நாம் வந்து சுய நீதியின்படி தான் கர்த்தரை தேடுகிறோம். அப்போ இதில் சொல்லப்பட்டபடி தேவ நீதி கேட்ட விதமாக நாம் தேடினால்தான் கர்த்தர் விரும்புகிற மாற்றம் வந்து நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படும். ஆகவே இன்றைக்கு நீங்கள் ஒரு முடிவெடுங்க, இதுவரைக்கும் நான் சுய நீதியின்படி தேடிட்டேன் ஆண்டவரே, ஆனால் இனி நான் அப்படி அல்ல. இன்றைக்கு நீர் எப்படி சொல்லுகிறீரோ, உம்முடைய வார்த்தை என்ன சொல்லுகிறதோ அதன்படித்தானப்பா என்னுடைய ஜெபம் இருக்க வேண்டும், என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை இருக்க வேண்டும். உம்மை தேடுகிற காரியம் எல்லாம் ஆண்டவரே தேவ நீதி கேட்ட விதமாக தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் கர்த்தருடைய சமூகத்திலிருந்து ஜெபித்து ஒரு மாற்றத்தை நீங்கள் வந்து நீங்கள் மாற வேண்டும் போது முதல் நீங்கள் முடிவெடுக்க வேண்டும். அப்போ தான் ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வார். அப்போ அந்த காரியத்தை நாம் செய்ய வேண்டும். அதான் பார்த்தீங்கன்னா பரிசேயர் எல்லாம் வந்து எல்லாம் ஒழுங்காக இருந்தாங்க, தசம பாகத்தில் ஒழுங்காக இருந்தாங்க. அதான் அடுத்த வசனம் சொல்லுகிறது, 42ஆம் வசனம் லூக்கா 11, பரிசேயரே உங்களுக்கு ஐயோ, நீங்கள் ஒற்றதெல்லாம் மருங்கொழுந்து முதலிய சகலவித பூண்டுகளிலும் தசம்பாகம் கொடுத்து நியாயத்தையும் தேவ அன்பையும் விட்டு விடுகிறீர்கள். இவைகளையும் செய்ய வேண்டும், அவைகளையும் விடாதிருக்க வேண்டும். பாருங்க, இயேசு என்ன சொல்லுகிறார்? தசமம் வந்து கொடுக்கறதை குறித்து குற்றப்படுத்தல. அவர் எல்லாத்துலையும் கொடுக்குறாங்க, நல்லதுதான். ஆனால் அவங்க அதோடு நிறுத்தி விட்டாங்க, மற்ற காரியத்தை விட்டு விட்டாங்க. அது என்ன மற்ற காரியம்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் என்ன செய்யறாங்க? நியாயத்தை விட்டு விட்டாங்க, தேவ அன்பை விட்டு விட்டுட்டாங்க. அப்போ அதெல்லாம் பார்த்தா நம்முடைய சுவாபங்கள் மாறவில்லை என்று தான் சொல்லுகிறார். இன்றைக்கு நாங்களும் அப்படிதான், பரிசேயரையும் போல வேத பாரகரை போல நாம் என்ன செய்கிறோம்னா எல்லாத்தையும் ஒழுங்காக இருக்கிறோம், ஒழுங்காக தசமம் கொடுக்கிறோம், காணிக்கை கொடுக்கிறோம், ஏழைகளுக்கு உதவி செய்கிறோம், பாருங்க ஊழியம் செய்கிறோம், எல்லாம் கர்த்தருக்காக வைராக்கியம் எல்லாத்தையும் நாம் செய்கிறோம். ரோமில் சொல்லப்பட்டபடி நல்ல வைராக்கியம் இருக்கு நம்முடைய வாழ்க்கையில. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா மாற்றங்கள் இல்லை, நம்முடைய குணாதிசயத்தில் மாற்றம் இல்லை. பாருங்க, அவதான் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அவங்க எல்லாத்தையும் தசமம் கொடுத்தாங்க, அதில் நல்லா கரெக்டாக இருந்தாங்க. ஆனால் அவங்களோட உள்ளான வாழ்க்கையில மாற்றங்கள் இல்லை. பாருங்க, அவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னா அவங்க நியாயம் செய்யவில்லை, அவங்க அநியாயம் செய்தார்கள். தேவன் மேல அன்பு இருக்கவில்லை. அவர்களெல்லாம் கட்டாயத்து நிமித்தமாக அவர்கள் அதெல்லாம் செய்தார்கள். பார்த்தா பழக்க வழக்கத்தில் செய்கிறது அதுதான் அவர்கள் செய்தார்கள் ஒழிய அந்த அன்பு நிமித்தமாக கர்த்தரை தேடவில்லை அவர்கள். இன்றைக்கு நாம் அப்படித்தான். இன்றைக்கு பாருங்க, எல்லாம் ஒரு கட்டாயத்து நிமித்தமாக. இன்றைக்கு பாருங்க, வாலிப பிள்ளைகளோ சிறு பிள்ளைகளை பார்த்தீங்கன்னா பெற்றோர் பேசுவாங்கன்னு சொல்லி தான் அவங்க கர்த்தரை தேடுகிறார்கள். பெற்றோர் வந்து நம்ம பேசுவாங்க, பைபிள் வாசியான்னு கேட்கும்போது நான் பைபிள் வாசித்தேன்னு சொல்லணும் தானே, அதுக்காக கடமைக்காக பைபிள் வாசிப்பார்கள். ஆனால் பேருக்காக கடமைக்காக எல்லாம் செய்வார்கள். ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்தேன் பெற்றோரோடு சேர்ந்து வருவார்கள், எல்லாம் கடமைக்காகத்தான் செய்கிறார்கள். ஆனால் அன்பின் நிமித்தமாக பிள்ளைகள் செய்வதில்லை. அப்போ அன்பை நிமித்தமாக செய்தால் பார்த்தீங்கன்னா அது வந்து நான் பெற்றோருக்கு முன்பாக நாம் வந்து பைபிள் வாசிக்கிறது போலவும் ஜெபிக்கிறது போலவும் நாம் கர்த்தரை உண்மையாக தேடுகிறது போல நாம் நடிக்க தேவையில்லை. அது வந்து தானாகவே வரும். ஏன் அன்பை நிமித்தமாக செய்கிறபடினாலே நாம் விரும்பி அதை நாம் செய்வோம். அதான் இப்போ வேதப்பார்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பரிசேயர் எல்லாம் அவங்க கடமைக்காகத்தான் செய்தாங்க அந்த காரியத்தை. அப்போ அவங்க பார்த்தீங்கன்னா நியாயம் செய்யலை, அவங்க தேவ அன்பை அவங்க விட்டு விட்டாங்க. தேவ அன்பை நிமித்தமாக அவர்கள் செய்யவில்லை. இப்போ இப்படி தொடர்ந்து நீங்கள் அதெல்லாம் வாசிங்கன்னா ஆண்டவர் எல்லாரையும் பார்த்து மாயக்காரரே வேதப்பாரகரே உங்களுக்கு ஐயோன்னு சொல்லுகிறார். அப்போ பரிசேயரையும் குறித்து வேதப்பாரையும் குறித்து ஆண்டவர் உங்களுக்கு ஐயோ ஐயோன்னு சொல்லுகிறார். பாருங்க, அவரெல்லாம் வேதத்தை அறிந்தவர்கள் அவர்கள். ஆனால் அவர்களை பார்த்து ஆண்டவர் ஐயோன்னு சொல்ல, ஏனென்றால் அவர்கள் மாயமாலம் பண்ணினார்கள். வெளியில் ஒரு வாழ்க்கை, மற்ற வீட்டுக்குள் ஒரு வாழ்க்கை. அதனால தான் கர்த்தர் அவர்களை பார்த்து கண்டித்தார். இப்படி இன்றைக்கு நாம் அப்படித்தான் ஒரு வாழ்க்கை நாம் வாழ்கிறோம். வெளியில் ஒரு வாழ்க்கை நாம் வாழ்கிறோம், வீட்டுக்குள்ள வேறு விதமான வாழ்க்கை வாழ்கிறோம். அப்போ அப்படி நாம் இல்லாதபடிக்கு நாம் நம்முடைய வாழ்க்கையை நாம் மாற்ற வேண்டும். அதான் அதை எப்படி மாற முடியும்னு சொன்னால், நாம் வந்து தேவ நீதியின்படி கர்த்தரை தேடும்போது தான் என்னுடைய வாழ்க்கையிலே மாற்றம் உண்டாகும். ஆகவே சுயநீதியின்படி தேடினால் நாம் அந்த வேத பாரகரை போலவும் பரிசேயரை போலவும் பார்த்தீங்கன்னா எல்லாம் கரெக்டாக நாம் செய்வோம். ஞாயிற்றுக்கிழமை போவதும், ஆராதனை கலந்து கொள்வதும், ஜெபம் செய்வதும், வேதம் வாசிப்பதும், மற்ற உபவாசிப்பதும், எல்லா ஜெப கூட்டம் கலந்து கொள்ள எல்லாம் வந்து கரெக்டாக நாம் இருப்போம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றம் இருக்காது. அப்போ அதனால தான் வந்து நாம் என்ன செய்ய வேண்டும்? தேவ நீதி கேட்ட விதமாக நாம் கர்த்தரை நாம் தேட வேண்டும். ஸோ மிச்ச காரியத்தை நாளைக்கு நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன்.